லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் விளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேய ஆராவமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றின் வரிசையில் இன்றைக்கு 2538வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியில திருமங்கையாழ்வாருடைய திருக்குறுந்தாண்டகம் என்கிற அந்த பதிகத்திலே, அந்த பிரபந்தத்திலே முதல் பத்திலே வரக்கூடிய மூன்றாவது பாசுரத்தை இன்றைக்கு நாம் அனுபவிக்கப் போகிறோம். 1084 நாட்கள் நாம் பெரிய திருமொழியை அனுபவித்து விட்டு திருக்குறுந்தாண்டகத்தை அனுபவிக்க துவங்கி இன்றோடு மூணாவது நாள் ஆகிறது. இன்றைக்கு நாம் மூணாவது நாள் பாசுரத்தை பார்க்க இருக்கிறோம், அனுபவிக்க இருக்கிறோம். முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவிதிர் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் வதிரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேர் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கான் நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரதமே பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பண்பல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்கவாடும் என்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருள் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. மூன்றாவது பாசுரம். பாயிரும் பறவை தன்னுள் பருவரை திரித்து வானோர்க்காக இருந்து அமுதம் கொண்ட அப்பனை எம்பிரானை வேயிரும் சோலை சூழ்ந்து விரிகதிர் விரிய நின்ற மாயிரும் சோலை மேய மைந்தனை வணங்கினேனே. பறந்து விரிந்திருக்கிற அந்த பாற்கடல், அந்த பாற்கடலிலே தன்னை வேண்டும் என்று நினைக்காமல் அமுதம் வேண்டும் என்று வந்த தேவர்களுக்காக பெரியதான ஒரு மந்திரமலையை போட்டு அதை சுழலச் செய்தான். அதன் மூலம் அமுதம் வர செய்தான். அப்படி தேவர்களுக்கு ஒரு பக்கமாக இருந்து அமுதம் எடுத்து கொடுத்த உபகாரன் அவன், எனக்கு சுவாமி அவன். மிகப்பெரிய மூங்கில் சோலைகளால் சூழப்பட்டு சூரிய வெளிச்சம் என்பதே உள்ளுக்குள் விழாமல் இருக்கக்கூடிய மலையாயிருக்கக்கூடிய அந்த திருமாலிரும் சோலை மலையிலே இப்போது இருக்கிற பக்தர்களுக்காக அவதாரம் எடுத்து அர்ச்சாவதார திருமேனியாக அங்கே இருக்கிறான். நித்தியவாசம் செய்திருக்கிற மிடுக்கான சர்வேஸ்வரன் அவன், அவனை நான் வணங்கினேன் என்று சொல்கிறான். தன்னை விரும்பாமல் ஒரு பிரயோஜனத்தையே விரும்பி அகன்று போகக்கூடிய தேவர்களுக்காக தன்னுடைய உடல் நோக அமையாய் உருவெடுத்து மந்திரமலையை தன் முதுகிலே வைத்து அதை சுழலுமாறு செய்து வாசுகியினை ஒரு புறம் தேவர்களும் அசுரர்களும் பிரிந்து களைய அமுதம் வருவதற்கு உதவியாக இருந்தவன். அப்படிப்பட்டவன் இங்கு திருமாலிருஞ்சோலை மலையிலே கோவில் கொண்டிருக்கிறான். கடல் கடந்து கடல் கடையும் போது மந்திரமலையை மத்தாக நட்டி களைந்ததனால் பருவரை திரித்து என சொல்லுகிறார். திரித்து என்றால் சுழற்றுவது. அவாப்த சமஸ்த காமன் என்ற பெயர் பெருமாளுக்கு உண்டு. அவனுக்கென்று எதுவும் தேவையில்லாது இருக்கும் போது பிறருக்காகவே காரியங்கள் செய்தருளக்கூடியவன். நிலா, தென்றல், சந்தனம் போன்ற பிறர்கள் பொருள்கள் தனக்காக அல்ல மற்றவர்களுக்காக உபயோகப்படுவது போலவே பெருமாளும் வானவர்களுக்காக இருப்பதனால் அவரையே அமுதம் என்று சொல்ல அவரையே அமுதம் தந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களிடம் அமுதமாக இருக்கக்கூடிய பெருமாளை வேண்டாமல் அமுதம் வேண்டும் என்று கேட்க அதையும் எடுத்து தந்தவராக இருக்க, எம்பெருமானது நினைவானது பக்தர்களுக்காக பாகவதற்காக தன்னை கஷ்டப்படுத்தி கொண்டு அவர்களை நலம் செய்ய வைப்பது என்பது. அப்படிப்பட்டவர் தான் இங்கே திருமாலிரும் சோலையிலே இருக்கிறார். விரிகதி விரிய நின்ற என்றால் சூரிய கிரகணங்கள் உள்ளே புக விடாமல் இருக்கக்கூடிய நிழல் உள்ள மரங்களை உள்ள மூங்கில் மரங்கள் நிறைந்த அந்த திருமாலிரும் சோலையில் இருக்கிற பெருமாளை நான் வணங்கினேன் என்று சொல்கிறார் இந்த பாசுரம். ஆக தனக்கென்று எதுவும் இல்லாமல் பிறருக்காகவே இருக்கக்கூடிய பெருமாளை நான் திருமாலிருஞ்சோலையிலே கண்டேன், அவரை வணங்குகிறேன் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிப்போம். பாயிரும் பறவை தன்னுள் பருவரை திரித்து வானோர்காயிருந்து அமுதம் கொண்ட அப்பனை எம்பிரானை வேயிருஞ்சோலை சூழ்ந்து விரிகதி விரிய நின்ற மாயிருஞ்சோலை மேய மைந்தனை வணங்கினேனே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாப்தனாவா பிரகதேசவாவாது கரோமி எந்த சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்துடைய ஏற்பட்ட போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்கள் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தொள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவி வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.